Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பொதுவா வந்து ஆண்டவருக்குள்ள வந்துட்டாலே அப்படின்னாலே நம்ம எல்லாருமே ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைங்க தான்.
ம்
நம்ம இருள்ல இருந்து வந்த ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைங்க தான்.
வெளிச்சத்தின் பிள்ளைகள்.
இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு, ஒரு ஒரு வேலை கொடுத்துருக்காரு. அது என்ன வேலை, நம்ம அந்த வேலையை கரெக்டா பண்றோமா அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோல நான் ஓயாம அடிக்கடி கேட்கிற ஒரு இதுதான், நீங்களே கேட்டு கூட ஒரு சில பேருக்கு சலிச்சு போயிருக்கோம். என்ன அப்படின்னா, மொத்தமே ரெண்டு ராஜ்யம் தான் இருக்கு.
ம்
இருள் ராஜ்யம், இன்னொன்னு வெளிச்சத்தின் ராஜ்யம்.
வெளிச்சம்.
ஒன் ஒண்ணு நீங்க இருள்ல இருக்கணும், இல்லைன்னா நீங்க வெளிச்சத்துல இருக்கணும். இந்த ரெண்டு ராஜ்யத்துக்கு இடையில நான் நடுவுல ஒரு ராஜ்யத்துக்குள்ள இருக்க போறேன் அப்படின்னு வந்து ஒரு ராஜ்யமே கிடையாது. மொத்தமே ரெண்டே ரெண்டு ராஜ்யம் தான். பட் நீங்க ஏசப்பாட்டா நீங்க வரும்போது ஏசு கிறிஸ்து வந்து வெளிச்சமா இருக்கிறார். அவர் வந்து வெளிச்சமா இருக்கிறார். அவருக்கும் இருளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்ப அந்த வெளிச்சத்திட்ட வந்துட்டீங்கன்னா ஏசு கிறிஸ்து உங்களை நிரப்பும் போது நீங்க ஃபுல்லா வெளிச்சமா தான் இருக்கீங்க. இந்த வெளிச்சம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம ஒரு வசனத்தை நம்ம வந்து பார்க்கணும்.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பதினஞ்சாம் வசனம் வாசிக்கலாம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
உம் இதான் இது, உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது.
வெளிச்சம்.
இன்னைக்கு அநேகர் வந்து வெளிச்சம்லாம் இருக்கு, ஆண்டவர் அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டாரு. ஆனா அந்த வெளிச்சத்தை என்ன பண்றாங்கன்னா அடியில போய் வச்சுக்கிறாங்க. இல்லாட்டினா யாருக்குமே தெரியாத இடத்துல நான் பிரகாசிக்க போறேன், நான் வந்து யாருக்குமே வெளிப்படையா நான்லாம் தெரிய மாட்டேன், நான் இயேசு ஏத்துக்கிட்டதையும் நான் வெளிப்படையா தெரிய மாட்டேன், நான் prayer பண்றதையும் வெளிப்படையா தெரிய மாட்டேன், இல்லை எனக்கு ஆண்டவர் ஒரு த தாளந்து நல்லா மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ற ஒரு தாளந்து கொடுத்துருக்காரு, அதையும் நான் வெளிப்படுத்த மாட்டேன்.
உம் உம்
எதையுமே நீங்க வெளிப்படுத்தலாம்னா உங்க வெளிச்சத்தை நீங்க எங்க பிரகாசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும். இன்னொன்னு வந்து நினைக்க கூடாது, நம்ம வந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கிற இன்னைக்கு அநேகருடைய மைண்ட் செட்ல இது ஒரு தவறான ஒரு மைண்ட் செட். இது ஒரு மைண்ட் செட் இருக்கு, நான் வெளிச்சத்தை பிரகாசிக்கிறது ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் மைண்ட் செட் இருக்கு.
உம்
ரீசெண்டா கூட ஒரு ஒரு ஒருத்தவங்களோட ஒப்பீனியன் நான் இது பண்ணேன். என்ன அப்படின்னா, எத்தனையோ பேர் வந்து எல்லா அற்புதங்கள் எல்லாம் செய்யறாங்கல்ல, எல்லாரும் மறைஞ்சிருந்து செய்யறாங்க, எதுக்காக அற்புதங்கள் இந்த மாதிரி விடுதலைகள்லாம் வெளிப்படையா நம்ம செய்யணும், எதுக்காக காட்டணும் அப்படின்னா, வெளிப்படையா காட்டினாதான் இருள்ல இருக்க ஜனங்கள் வந்து வெளிச்சத்துல வருவாங்க.
உம் உம் ஜனங்கள்.
நீங்க மறைஞ்சிருந்த அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஏசு கிறிஸ்துனாலும் சரி, அப்போஸ்தலர்கள்னாலும் சரி, எல்லாருமே வெளிப்படையா அற்புதங்கள் செஞ்சாங்க. எல்லா ஜனங்கள் பார்க்க முடியாது. உன் சில ஒரு சில காரணங்களுக்காக ஒரு சில பேர்கிட்ட வேணா ஆண்டவர் வந்து இதை நீ வந்து பிரசித்த பண்ணாத அப்படின்னு சொல்லுவாரு.
ம். ம்.
ஆனா ஒரு சில பேர்கிட்ட நீ ஃபுல்லா போய் இந்த ஊர் ஃபுல்லா போய் பிரசித்த பண்ணுன்னு சொல்லுவார். நிறைய நேரம் அப்போஸ்தலர்கள் அவங்க பண்ண பேதுருலாம் அந்த நடந்து போகும்போது எல்லாம் மிராக்கிள்ஸ் நடக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் மார்க்கெட் பிளேசஸ்ல, நம் சந்தை வெளிகள்ல நடக்கும், ஸ்ட்ரீட்ஸ்ல தெருக்குள்ள நடந்திருக்கு.
சண்டை வேலையெல்லாம். ம்.
எல்லாம் மக்கள் பார்க்கிற மாதிரி. அப்பதான் வந்து அந்த வசனம் சொல்லுது.
ம்.
அப்ப வந்து ஜனங்கள் எல்லாரும் ஓடி போய் ஊர்ல போய் இருக்கிற எல்லா வியாதியஸ்தர் யார் யாரெல்லாம் அந்த கட்டுகள்ல இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவாங்களாம்,
ம். எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவாங்க. உம் ஏன்னா அந்த நிழல் பட்டா கூட சுகம் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த நிழல் படுற அளவுக்கு கூட அவங்க வந்து அந்த இது
வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்ப நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலை வந்து வெளிச்சம் எங்க பிரகாசிக்கும்னா வெளிப்படையா பிரகாசிக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கீங்க, மலையின் மேல இருக்கிற பட்டணம்.
உலகத்துக்கு வெளிச்சம். உம் மேல் இருக்கிற பட்டணம்.
இப்ப வந்து இப்ப நாங்க தென்காசி சைடு இருக்கனால சொல்றேன், இப்ப மலையெல்லாம் இங்க நிறைய இருக்கும். அப்ப ஒரு பில்டிங் மலையில இருக்குன்னு வைங்களேன், இப்ப நிறைய இங்க இதெல்லாம் ரிசார்ட் எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அது நம்ம எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்தாலும் நல்லா தெரியும், இங்க ஒரு ரிசார்ட் இருக்கு, இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, five star hotel, three star hotel அப்படிலாம் இங்க நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நிறைய இருக்கும்.
உம் தெரியும். உம்
அதான் நல்லா துண்டா தெரியும் அந்த இடத்துல இது ஒண்ணு இருக்கு அப்படின்றத. அப்ப நம்மள ஆண்டவர் வந்து அப்படிதான் வச்சிருக்காரு, மலையின் மேல இருக்கிற பட்டணமா எல்லாரும் பார்க்கிற மாதிரி வச்சிருக்காரு.
உம் உம்
ஆனா நம்ம வந்து விளக்கு தண்டை கொளுத்தி கீழே வைக்க கூடாது, யாருக்குமே தெரியாம நான் பிரகாசிக்க போறேன் அப்படின்னு வைக்க கூடாது.
மரக்காலாங்குழி வைக்க
எல்லாரும் பார்க்கிற மாதிரி நம்ம வெளிச்சத்தை பிரகாசிக்கணும். அப்பதான் வந்து உங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவானவர் மகிமைப்படும்படியா உங்க வெளிச்சம் வந்து அவங்களுக்கு முன்னா- இது எதுக்காக இது பண்றோம் அப்படின்னா, பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவார்.
கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவே மகிமைப்படும்படி. உம்
இன்றைக்கு வந்து உலகத்துல நீங்க வந்து வெளிச்சத்துல வந்திருக்கலாம், நீங்க வெளிச்சத்துக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா இன்னும் இருள்ல இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே. ஏன் சபைக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் இருள்ல இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல.
உம்
அப்ப உங்களுக்கு ஆண்டவர் இப்படி ஒரு டேலண்ட் கொடுக்குறாரு, உங்களுக்கு இப்படி ஒரு வரங்கள் கொடுக்குறாருன்றதை நீங்க சொல்லல அப்படின்னா எப்படி மக்களுக்கு தெரியும்?
அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுமே வெளிப்படையா அற்புதங்கள்லாம் பண்ணல அப்படின்னா இயேசு கிறிஸ்து சுகமாக்குவார், அற்புதம் கொடுப்பாருன்னு எப்படி மக்களுக்கு தெரியும்? அவர் அடிபட்டதும் வெளிப்படையாதான், அடிக்கப்பட்டு எல்லாம் பண்ணதும் வெளிப்படையாதான்.
உம்
அவரு அவருடைய பிறப்பு வேணா கொஞ்சம் மறைமுகமா வந்து இருந்த இத்தனைக்கும் ஆனா அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
உம்
தேவ தூதர்களே கூட எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா அவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் அவரை தேடி தார தாரையா ஜனங்கள்லாம் வந்தாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், அவர் நம்ம வந்து பிரைவேட்டா நம்ம பண்ற பிரேயரை மட்டும் தான் ஆண்டவர் வந்து சொல்லுவாரு, அறை வீட்டுக்குள் நீங்க பிரவேசித்து உங்க ஜெபத்தை வந்து சந்தை வெளியில ஜெபம் பண்ணாதீங்க, அறை வீட்டுக்குள்ள போய் நீங்க பிர- ஜெபம் பண்ணுங்கன்னாரு.
உம் உம் பிரவேசித்து ஆஹ்
ஆனா மித்தபடி எந்த ஒரு அற்புதங்களையோ எந்த ஒரு விடுதலைகளையோ ஆண்டவர் வந்து பப்ளிக்கா தான் செஞ்சாரு, எல்லா மக்களும் பார்க்கும்படியாக தான் செஞ்சாரு. அப்படி பார்த்து பார்த்து தான் அநேக மக்கள் வரவும் செஞ்சாங்க.
உம் ஆமா.
அதனால அந்த கான்செப்ட் நீங்க வந்து ரொம்ப வந்து இதா வச்சுக்கணும். இப்ப நாங்க வந்து இந்த விடுதலை ஊழியம் பண்றனால நான் மட்டும் சொல்ல வரல, ஆஹ் அதனால மட்டும்தான் நான் ஓகே எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரிக்காக நான் சொல்ல வரல. உங்களுக்குமே ஆண்டவர் இந்த மாதிரி ஜனங்களை விடுவிக்க கூடிய ஒரு வெளிச்சத்தை உங்க வாழ்க்கையில உம் இப்போ ஒரு நல்லா நீங்க prayer பண்ற ஒரு வாஞ்சி ஜெப ஆவி உங்களுக்கு வச்சிருக்காருன்னு வைங்களேன்.
ம். ஏதோ ஒரு வகையில. ம்.
நீங்க நல்லா உலுக்கி உலுக்கி நாங்க நல்லா ஜெபம் பண்ற ஆண்டவர் உங்களுக்கு நல்லா ஃபயரா நல்லா ஜெபம் பண்ண என்னால முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க ஜெபிக்கிறவங்கன்றது யாருக்கு தெரியும்?
ம்.
நீங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து நீங்க ஜெபிக்கிறதும் நீங்க அந்த உங்க வெளிச்சத்தை நீங்க மக்கள்கிட்ட காமிக்கணும். இருள்ல இருக்க ஜனங்கள்ட்ட யாராவது ஒருத்தவங்க ஒரு பிரச்சனையை சொல்லும் போது, சிஸ்டர் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் நிச்சயமா இன்னைக்கு நான் போராடி நான் ஜெபிப்பேன்.
ம். நான் ஜெபிக்கிறேன்.
இந்த
ஜெபிச்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் ஒரு வார்த்தைக்கோ இல்ல ஒரு ஆறுதலா ஏதோ ஒண்ணு சொன்னார்னா உங்களுக்கு சொல்லுங்க, இன்னைக்கு நான் ஜெபிச்சேன் ஆண்டவர் உங்களுக்கு தான், அதனால நிச்சயமா இந்த இதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கும் போது அவங்களுக்கும் ஆறுதலா.
ம் ம் ம்
நம்ம மட்டும் ஜெபிச்சுட்டு இப்படி உட்கார்ந்தோம்னா அது யாருக்கு பிரயோஜனம்?
ம் அது மாதிரி ஆஹ் ஆஹ் நான் இதுக்கு முன்னாடி ஜெபிச்சிருக்கேன், ஆண்டவர் வந்து மக்களுக்காக அற்புதங்களை செஞ்சிருக்காரு, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி உங்க வெளிச்சத்தை இருள்ல நீங்க பிரகாசிக்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி சில பேர் ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிக்கப்பட்டு கொஞ்சம் உங்களுக்கு நீங்க வந்து உங்க குடும்பம் இப்ப வந்து இருள்ல இருக்கும், நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் வெளிச்சமா இருப்பீங்க. அப்ப வந்து வெளிச்சம் வந்து மக்களுக்கு முன்னாடி பிரகாசிக்கணும். அந்த இருள்ல இருக்கவங்களுக்கு முன்னாடி நீங்க பிரகாசிக்கணும். அப்பதான் அவங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை வரப்ப வெளிச்சத்திடத்துக்கு வருவாங்க.
ம். நம்மட்ட நோக்கி வருவாங்க.
நிறைய பேர் என்ன பண்ணிக்குவாங்கன்னா, பல வருஷம் ஆகும், பல வருஷம் நான் சொல்றது வந்து நான் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துலலாம் நான் இந்த விஷயத்த நான் பண்ண சொல்லல. அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நீங்க ரட்சிக்கப்பட்டு ஆயிடுச்சுனாலே அட்லீஸ்ட் உங்க குடும்பத்தினருக்கு நீங்க ஆண்டவரை ஏத்துக்கிட்டீங்க, நீங்க வெளிச்சத்தினத்துக்கு வந்துட்டீங்கன்ற விஷயத்த நீங்க ஓப்பன் அப் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
நீங்க அந்த வெளிச்சத்தினத்துல வந்துட்டீங்கன்னு சொன்னாதான் இருள்ல இருக்கவங்க ஒரு வேளை அவங்களுக்கும் நானும் இந்த வெளிச்சத்தினத்துக்கு வர்றேன்ப்பா, எனக்கும் இந்த இருள்ல இருந்த எனக்கும் கஷ்டமா இருக்கு, நானும் வர்றேன்ப்பா அப்படின்னு வருவாங்க.
ம்.
அப்படி இல்ல அப்படின்னா எப்படி அவங்க வருவாங்க?
ம்.
உங்க வெளிச்சத்தை
அவங்களா வரட்டும், அவங்களா வரட்டும்னா நம்ம ஆக்சுவலி இருக்கிறத நம்ம அவங்களுக்கு வெளிப்படுத்தினா மட்டும்தான், நம்மகிட்ட இருக்க அந்த வெளிச்சத்தை கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு வெளிப்படுத்தினா மட்டும்தான், நமக்கு ஒரு சந்தோஷத்தை நம்ம கொஞ்சமாச்சும் வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்குன்னு ஒரு கவலைன்னு இருக்க நேரம் நம்மகிட்ட சந்தோஷமா இருக்க நம்மகிட்ட வந்து ஓடி வருவாங்க, எப்படி நீங்க இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கிட்டீங்கன்னு.
உம்
நம்மளே பயந்து பயந்து இப்படியே உள்ள உட்கார்ந்துட்டு இருந்தா நம்மகிட்ட வெளிச்சம் இருந்தும் சந்தோஷம் இருந்தா என்ன பிரயோஜனம்?
வெளிச்சத்தை வந்து இருள்ல பிரகாசிக்கணும்.
ம்.
வெளிச்சத்தை வந்து வெளிச்சம் இருக்கிற இடத்துலயே பிரகாசிக்க கூடாது. அன்னைக்கு ஒரு பாஸ்டர் வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு, வெளிநாட்டுல ஒரு ஊழியம் பண்ற ஒரு பாஸ்டர்.
<laughs>
அப்ப வந்து அவருடைய மெசேஜ்ல வந்து சொன்னாரு, இன்னைக்கு வந்து கிறிஸ்தவம் வந்து ஏன் வந்து ஒரு இதுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறதுக்கு ஒரு காரணம், எல்லா கிறிஸ்தவங்களும் தன்னுடைய வெளிச்சத்தை வெளிச்சத்துக்குள்ளேயே பிரகாசிக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு ரூம்ல ஃபுல்லா நம்ம லைட்டு போட்டோம், பயங்கரமா லைட்டை போட்டோம். அந்த இடத்துல போய் நீங்க எதுக்கு டார்ச் அடிக்கணும்?
டார்ச் அடிச்சு.
நீங்க டார்ச் அடிச்சு ஒரு பிரயோஜனமே கிடையாது. அங்கதான் ஏற்கனவே ஃபுல்லா லைட் இருக்கே. அதாவது என் சபைக்குள்ளதான் நான் என்னுடைய இதை காண்பிப்பேன்.
ம்.
என் வெளிச்சமா இருக்கிற மக்கள்கிட்ட கிறிஸ்தவங்கன்னா கிறிஸ்தவங்களுக்குள்ளேயே நான் வந்து காமிச்சுக்குவேன். என்னுடைய இதை வெளியே எங்கேயுமே யார்கிட்டயுமே நான் இது பண்ண மாட்டேன். இன்னும் இருள்ல இருக்க ஜனங்களுக்கெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன். என் குடும்பத்துக்குள்ளேயே நான் இது பண்ண மாட்டேன்னா நீங்க ஒரு பிரயோஜனமே இல்லை. வெளிச்சத்தை நீங்க வெளிச்சத்துக்குள்ளேயே பிரகாசிங்கன்னு ஆண்டவர் எங்கேயுமே சொல்லல. ஆண்டவர் வந்து இருள்ல இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
வெளிச்சத்தை கண்டார்கள்.
இப்போ உங்க வெளிச்சம் எங்க பயனுள்ளதா இருக்கும்னா நீங்க இருள்ல பிரகாசிக்கும் போது மட்டும்தான் பயனுள்ளதா இருக்கும்.
உம் ஒரு வேலை ஸ்தலமோ இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலயோ இல்ல உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாத ஒரு குடும்பம்னா உங்க குடும்பத்தின் மத்தியிலேயோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய வெளிச்சம் வந்து அந்த இருள்ல ஏதோ ஒரு சூழ்நிலை பிரகாசிக்கணும்.
உம்
அப்பனா மட்டும்தான் அந்த பிரகாசத்தை பார்த்து நம்ம ஈர்க்க முடியும். மக்களும் அந்த இருள்ல இருக்க மக்கள் அதை நோக்கி ஓடியும் வருவாங்க. அதுக்குதான் முக்கியமா ஆண்டவரும் நம்மளை அழைச்சிருக்காரு. நம்மளை வெளிச்சத்துக்கு வந்த மெயின் பர்பஸே அதுதான்.
உம்
இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் இருளுக்கு பயந்துட்டு நம்ம வெளிச்சத்தையே வெளியே கொண்டு வர்றதுக்கும் நிறைய பேர் பயப்படுறாங்க. ஒண்ணு வெளிச்சத்திலேயே வெளிச்சத்தை கொடுக்குறோம், இல்ல அப்படின்னா இருளுக்கு பயந்துட்டே நம்ம வெளிச்சத்தையே அமுக்கியாச்சு, அடியில வச்சுட்டோம் அப்படின்னா அது யாருக்கு பிரயோஜனம்?
உம் உம்
வெளிச்சம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இல்லாத பிரயோஜனம்.
உம்.
அதுக்கு இருளை அணைச்சு விட்டோம்னா அது இருளாவே மாறிடும். எவ்வளவு நாள் அது தாக்கு பிடிக்கும்? அது பிடிக்காது, அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆனா நீங்க பார்க்கணும், ஆண்டவரே எனக்கு நீங்க வெளிச்சம் கொடுத்துட்டீங்க, இந்த வெளிச்சத்தை நான் இப்போ ஒரு கையில ஒரு டார்ச் இருக்குன்னு வைங்களேன், இதான் வெளிச்சம். ஆண்டவர் ஏசு ஏசு கிறிஸ்துன்னு வச்சுக்கோங்க, நமக்குள்ள ஒரு வெளிச்சம் ஆண்டவர் தந்துட்டார். இந்த டார்ச் எடுத்துட்டு போய் நான் எங்க ஆண்டவரே அடிக்கிறது அப்படின்றப்ப
அந்த பெக்மான் செய்யப்படல ஊரெல்லாம் நான் டார்ச் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி
அப்படின்னு ஒரு லைன் வரும். அக்கினி நெருப்பா இறங்கி வரும் அதுல வரும்.
இறங்கி வரும் அப்படின்னு சொல்லி
அப்ப வந்து அதுல அந்த உலகத்திற்கு வெளிச்சம்னா ஊரெல்லாம் டார்ச் அடிப்பேன்.
சொன்னா ஊரெல்லாம் டார்ச் அடிப்பேன்.
அப்ப உங்க கையில ஒரு டார்ச் இருக்குன்னு வைங்களேன், இந்த இதை நான் எங்க போய் அடிக்க ஆண்டவரே அப்படின்றப்ப ஆண்டவர் ஒரு டார்க் ஸ்பாட்டை காமிப்பார்.
உம்
ஒரு இருளா இருக்க ஒரு மனிதனை காண்பிப்பார், இருளா இருக்க இடங்களை காண்பிப்பார். அந்த இடத்துல நீங்க போய் அடிக்கணும். போயிட்டு ஏற்கனவே ஃபுல்லா எல்இடி போட்டு அதை போட்டு டியூப் லைட்டை போட்டு எல்லாம் ஆன் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல போய் நீங்க அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அங்கேயே போட்டி தான் வரும், என் லைட்டு தான் பெருசு, உன் லைட்டு தான் பெருசு.
ஆமாரு ஐயையோ நம்ம வெளிச்சத்தை அந்த மத்தியில காமிச்சோம்னா அது ரொம்ப ஆண்டவருடைய ரொம்ப பெருமையா போயிருவோமோ அப்படிலாம் கிடையாது.
ஆஹ் அது ஒரு கான்செப்ட், நிறைய தவறான கான்செப்ட் இது.
ஆஹ்
ஆண்டவர் எந்த இடத்துல சொன்னாரு சொல்லுங்க? ஆண்டவர் வந்து என்னுடைய மிராக்கிளையோ என் டெலிவரன்ஸையோ நீ வந்து மறைச்சுதான் பண்ணணும், நீ என் வெளிச்சத்தை ஆஹ் உங்க வரங்களை நீங்க வெளியே காமிங்க.
உம் வெளிப்படையா பண்ணனா அது பெருமையாயிரும் அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. உம்
வெளியே காமிச்சாதானே மக்கள் வந்து இருள்ல இருக்க ஜனங்கள் வந்து விடுதலை வாங்கி கொள்வாங்க.
விடுதலை. உம்
வரங்கள் நீங்க ஆண்டவர் உங்களுக்கு தந்த வரங்களே எதுக்காக? சபைகளை கட்டுவதற்காக, அநேக ஜனங்களை வச்சு தேவனுடைய ராஜ்யத்தை வெளிச்சத்தை கொண்டு வரதுக்கு தான் ஆண்டவர் தந்திருக்காரு.
இருள இருக்க ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
அந்த வெளிச்சத்தை நீங்க இருள்ல பிரகாசிக்கணும். அதை ஒரு பெருமையா நினைக்க கூடாது. அதை பெரு
உம் அது அது வந்து ஒரு நல்ல இந்த கான்செப்ட் நல்லா வச்சுக்கணும். நம்மகிட்ட வரங்கள் இருந்தாலும் சரி எல்லாதான் இருந்தாலும் நம்ம அவருடைய கருவி, அவர் நம்மளை பயன்படுத்துற ஒரு கருவிங்கிற ஒரு த மனப்பக்குவம் இருந்தாலே அந்த இடத்துல பெருமைக்கு வாய்ப்பே கிடையாது.
உம்
சோ நம்ம செய்யற காரியமும் பெருமையா இருக்காது, வெளிய பிரதிபலிக்காது.
ஆண்டவர் செய்யற அற்புதங்களோ ஆண்டவர் செய்த டெலிவரன்ஸோ எல்லாமே எதுக்குன்னா அவர் ராஜ்யத்தை கட்டுறதுக்காக.
உம்
அவருக்கு எல்லாமே மைண்ட்ல எப்பயுமே இருக்கும், பிதாவுடைய ராஜ்யத்தை நான் கட்டுறேன், பிதாவுடைய ராஜ்யத்தை நான் கட்டுறேன், இந்த ஜனங்களுக்கு நான் அற்புதம் செய்யற மூலமா இவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க, அது மூலமா நான் பிதா ராஜ்யத்துக்கு ஆள் சேர்க்கிறேன்.
உம்
அதுதான் ஒரு மைண்ட்ல எப்பயுமே இருக்குமே தவிர, ஓகே இந்த பரிசேயர்கள் முன்னாடி இந்த கூடி இருக்க ஜனங்களுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு என்ன பவர் இருக்குன்னு நான் காமிக்க போறேன், அப்படின்னாதான் இவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படின்ற மைண்ட் செட் அவர் சொல்ல. அவர் எப்பயுமே சொன்னது வந்து இதான், என் பிதா என்ன செய்யறாரோ அதை பார்த்து நான் அப்படியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு.
உம்
அதனால அந்த விஷயத்த நீங்க இதா இருக்கணும். இப்ப நீங்க டவுட் எல்லாம் சிஸ்டர் அவ்வளவு பெரிய வரங்களோ பெரிய பெரிய லெவல் எல்லாம் என்கிட்ட ஒண்ணும் இல்லை சிஸ்டர் அப்படின்னாலும், வெளிச்சம், வெளிச்சம்னாலே ஏசு கிறிஸ்து, ஏசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாதுன்றதையாவது நீங்க காண்பிக்கணும், வெளிப்படுத்துங்க.
உம் வெளிப்படுத்துங்க. ஆஹ்
மித்த ஜனங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கணும். அப்பதான் இருள இருக்கவங்க பார்த்து இவங்க ஒரு வெளிச்சம்பா. எப்படி ஒரு டார்க் ரூம்ல நம்ம மட்டும் டார்ச் வச்சுட்டு உட்கார்ந்துருந்தோம்னு வைங்களேன், இவங்க கையில ஒரு டார்ச் இருக்குப்பா, ஏசு கிறிஸ்து இவங்ககிட்ட இருக்கிறாருப்பா,
உம் எல்லா இருள்ல இருக்க ஜனங்களும் அந்த வெளிச்சத்தை பாப்பாங்க.
பாப்பாங்க, கண்டிப்பா பாப்பாங்க. அப்படியாவது நீங்க வந்து இருக்கணும்.
பக்கத்துல இருக்க இருள்ல உள்ளவங்கள கூட பாக்குறாங்களான்னு தெரியாது, ஏன்னா இருள்ல இருக்கவங்க. ஆனா வெளிச்சத்தை வச்சிருந்தீங்கன்னா உங்களை எத்தனை ஒரு ஆயிரக்கணக்கான இருள்ல மக்கள் இருந்தாலும் அந்த வெளிச்சத்தை நோக்கி உங்களை பாப்பாங்க.
உம் அதனால எல்லாரும் பார்க்கும்படியாதான் நம்மளை வச்சிருக்கிறாரு.
உம் இருக்க பட்டணம்.
மலையின் மேல் இருக்கிற பட்டணமாதான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதனால அதை குறிச்சு ஒரு கில்ட்டி ஃபீலிங் ஆயிக்காங்க, எதுக்கு இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கில்ட்டி ஃபீலிங் இடம் கொடுக்காங்க.
உம் உம்
வெளிச்சத்தை வெளிச்சத்திலே பிரகாசிக்காதீங்க, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
உம்
வெளிச்சத்தை வெளிச்சத்திலே பிரகாசிக்கிறது இப்படி ஆண்டவர் சொல்லவே இல்லை. வெளிச்சத்தை இருள்ல பிரகாசிங்க, அப்பதான் வந்து இருள்ல இருக்க ஜனங்களும் இன்னும் அநேக பேர் வெளிச்சத்தினத்துக்கு வருவாங்க.
இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசம். முக்கியமா ஊழியத்துக்கு ஆர்வப்படுறவங்க, ஊழியத்துல வாஞ்சியா இருக்கவங்க, உங்களுக்கு தயக்கமே வேண்டாம்.
உம்.
நம்மளுடைய வெளிச்சத்தை நம்ம மக்களுக்கு வெளியே இருக்க மக்களுக்கு காண்பிக்கிறதுல என்னைக்குமே தயக்கம் வேண்டாம். இயேசு கிறிஸ்துவும் அதை தான் விரும்புறாரு. இனி நீங்க போல்டா எடுத்து நீங்க செய்யுங்க, நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.